எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம day eight and nine, so ரெண்டு நாள் நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன் அப்படிங்கிறதாங்க. ஸோ இன்றைக்கி டே நயன். ஸோ நேற்று டே எயிட்டுங்க, வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான் இன்றைக்கி நேற்றும் இன்றைக்கி நான் ஒரே ஒரு வேலை தாங்க பண்ணேன். ஸோ என்ன படித்தேன், ஃபுல்லாகவே நான் வந்து ஒரே ஒரு இதில் தான் இருந்தேன். ஸோ என்னென்னா மேக்ஸ் பார்த்தேன். ஸோ மேக்ஸ் அப்படிங்கிறது வந்து நேற்று கொஞ்சம் ஒர்க் இருந்ததுங்க நிறைய. அதனால் என்னால் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் கிட்ட தான் வந்து கொடுக்க முடிஞ்சுது. ஸோ அதனால் வந்து இந்த ரெண்டு நோட்டு தான் என்னோடய மேக்ஸோட அர்த்த சாஸ்திரா அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த அதை மாதிரி எனக்கு இது ரெண்டு புக்கு தான், இந்த ரெண்டு நோட்டு தான். நான் வந்து இது வந்து ஆன்லைன் ஒரு ப்ரைவேட் இன்ஸ்டிடியூட்டில் வந்து நான் ஆன்லைன் கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அது வந்து ஒரு பெரிய கதை. ஸோ அந்த இன்ஸ்டிடியூட்லேருந்து ரன்னிங் நோட்ஸ் அப்பப்போ கிளாஸ் நடந்துகிட்டு இருக்குங்க. ஸோ அப்போ ரன்னிங் நோட்ஸ் எடுத்திருப்பேன், ஹேண்ட் ரைட்டிங் கண்டுக்காதீங்க. ஸோ இத்தனை டாபிக்ஸ் வந்து கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த நோட்ஸ் எல்லாமே இதை நான் வந்து வரிசையாக எத்தனை மாடல், ஒவ்வொரு இதுலேயும் எத்தனை எத்தனை மாடல் சம்ஸ் வருங்கிறது முதற்கொண்டு மொத்தமாக நடத்துனாங்க. ஸோ எல்லாத்தையுமே இந்த ரெண்டு நோட்லேயும் அடக்கி அதை நான் வச்சுருக்கேன். ஸோ இது எப்போவுமே எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போவேன். ஸோ இதுதான் வந்து எனக்கு லாஸ்ட் இயர்லேயும் நல்ல ஸ்கோரிங்கு. ஒரு இருபத்தி ரெண்டு சம் வந்து நான் போட்டேன் குரூப் டூவில். ஸோ குரூப் ஒனில் இருபது சம் வந்து போட்டேங்க. ஸோ இதுக்கு எனக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ப்ளஸ் நான் வந்து ஃபார்முலாஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆன்லைனில் வந்து ஒன்லி ஐஏஎஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு யூபிஎஸ்சி ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிற அந்த வெப்சைட்டில் இருக்கக்கூடிய ஃபார்முலாஸ் வந்து ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இவ்வளோ தான், இது ரெண்டும் வந்து பார்த்துட்டு இருந்தேன். ஸோ என்னென்னா நேற்றும் இன்றைக்கும் சேர்த்தே வந்து மேக்ஸ் தாங்க பார்த்துட்டு இருந்தேன். ஸோ தமிழ் வந்து எடுத்துடலாம் அப்படின்னு நான் பார்த்தேன். பட் வந்து டைம் இல்லை நேற்றுலாம். அதனால் நேற்று ஒரு அஞ்சு மணி நேரம் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு, இன்றைக்கி ஒரு ஏழு மணி நேரம் வந்து ஒரு பன்னெண்டு மணி நேரம் கிட்டத்தட்ட வந்து மேக்ஸ் வந்து பார்த்துட்டேன். ஸோ என்னென்னா நான் வந்து ஹவர்ஸ் கணக்கில் பார்க்குறதுனால ஸோ என்னென்னா டுவெல் ஹவர்ஸ் அப்படிங்கிறது வந்து கணக்கு. ஸோ இந்த டுவெல் ஹவர்ஸ் அப்படின்னா நான் வந்து நாளையிலேருந்து பன்னெண்டு, அதை டெய்லி ஒன் ஹவர் வந்து மேக்ஸ் கொடுத்துருக்கோம்ல. ஸோ அந்த பன்னெண்டு நாளைக்கு நான் வந்து மேக்ஸ் பார்க்க மாட்டேன். ஸோ ஏன் அப்படின்னா இன்றைக்கும் நேற்றும் வந்து ஃபுல் டே வந்து மேக்ஸ் பார்த்துட்டேன். ஸோ அதனால் வந்து நான் அந்த மேக்ஸை ஃபுல்லாக இன்றைக்கி பார்த்ததுனால நான் வந்து பார்க்க மாட்டேன். மிச்ச ஜிஎஸ்ஓ தமிழோ வந்து நான் பண்ணிப்பேன். ஸோ இந்த மாதிரி பிளானுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து டைமுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பிளானை வந்து மாற்றிட்டு படித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஃப்ளெக்சிபிளாகவும் இருக்கும், சிலபஸும் போர்ஷனும் நம்ம வந்து பிளானும் கவர் ஆன மாதிரியும் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து மேத் மேக்ஸ் தாங்க ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தேன். ஸோ எல்லா டாப்பிக்கும் கிட்டத்தட்ட இருபது இருபது சம் வந்து போட்டு பார்த்துட்டேன். ப்ளஸ் வந்து புது மாடல் ஏதாச்சும் இருக்கா, ஏதாச்சும் வந்து கொஸ்டின் வந்து டஃப்பாக ஏதாவது கேட்பாங்களா அப்படின்னு எல்லாத்தையுமே எல்லா சைடுமே பார்த்துட்டேன். ஸோ ஓரளவுக்கு ஓகே மேக்ஸ் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேஜ். ஸோ உங்கள் ப்ரிப்பரேஷன் எப்படி போயிட்டுருக்கு? ஸோ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ ஆல்ரெடி ரிவிஷன் எதுவும் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு பண்ணிகிட்ருக்கீங்களா? இல்லை ஃப்ரெஷர்ஸ் எல்லோரும் வந்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? ஸோ இதெல்லாம் படிக்கிறதெல்லாம் எப்படி இருக்குது, நிற்கிதா? ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். ஸோ ஓகேங்க, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஹவுஸ் ஒய்ஃப் ஆஸ்பிரன்ஸுக்கும் ஃப்ரெஷர்ஸ் டிஎன்பிஎஸ்சியில் வர்றவங்களுக்கும் நம்ம வந்து ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. நம்ம கியூ பேங்க் மெட்டீரியல்லேருந்து ஸோ ஒரு ஆஃபர் ஃபைவ் ஃபார்ட்டி நைனுக்கு வந்து செட்டு வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ தேவைப்பட்டால் வந்து பார்த்துக்கோங்க. நான் டீட்டெயில்ஸ் வந்து கமெண்ட்டில் கொடுத்துருக்கேன்.